வீட்டு வாசல்ல வந்து திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பொருட்கள்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் வைக்கலாம் ஐயா?
வீட்டுக்கு வெளியில் காய் கனி என்னென்னலாம் யார் யார் சொல்கிறாங்களோ அத்தனையும் மாட்டி தொங்க விட்டுருவாங்க. இப்போ கமலஹாசன்லாம் இருக்கார். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி.
இருக்கக்கூடிய ராசிக்கும் நம்ம வீட்டை வந்து எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கு?
ராசிகள் என்பது எப்படின்னாமா, 3 வயசு, 13 வயசு, 23 வயசு, 33 வயசுன்னு வரும்போது.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
Reflect aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வீட்டு வாசல்ல வந்து திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பொருட்கள்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் வைக்கலாம் ஐயா?
முதல்ல வீடுங்கிறது ஒரு முகம். அந்த வீட்டை ஆளக்கூடியவங்க முதல்ல வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தேவையற்ற பொருள்கள் இருந்தால் அதில் ஒளி அலைகள் பட்டு அவங்களுக்கு தேவையில்லாத மனோநிலையை மாற்றுவதால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் சில பேரை பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் எல்லாம், அதாவது காய் கனி என்னென்னலாம் யார் யார் சொல்கிறாங்களோ அத்தனையும் மாட்டி தொங்க விட்ருவாங்க. ஆனால் அவங்க காலையில் எழுந்திருக்கிற நேரமோ அந்த வீட்டை பராமரிக்கிற முறையோ தவறாக இருக்கும். ஆதி காலத்தில் என்ன செஞ்சாங்க, விடிய காலையில் 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் எழுந்திரிச்சு கோலமிட்டு அந்த சாணி கரைச்சி போட்டு அதெல்லாம் ஆன்டிசெப்டிக், உள்ளுக்குள்ளே எந்த கிருமிகளும் உள்ளே வராத இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த ஓட்டு வீடு செவ்வாய் கிரகத்தோடைய அமைப்பில் ஓட்டு வீடு இருக்கும். இப்போ புதன் கிரகத்தோட ஆதிக்கத்தில் எல்லாம் மாடி வீடு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் அந்த முறைப்படி வாஸ்து முறைப்படி நான் வீட்டை கட்டுறேன்றாங்க. அதுக்கு பிறகு ஒரு பரிகாரம்னு ஒன்று வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு சிலர் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் எடுத்து மாட்டி தொங்க விடுறாங்க. இருந்தாலும் வீடை அலங்கரிக்க வீட்டு வாசலில் 2 விளக்கெரியணும். அது 2 கண்கள் மாதிரி, ஜன்னல் 2 2 காது மாதிரி. அவங்களுடைய முகத்தில் வந்து மேலே ஒரே ஒரு திலகமிட்டது போல் ஒரு ஏதேனும் அப்போ உள்ளவங்க வந்து முருகர் படத்தையோ மற்ற விநாயகர் படத்தையோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. இப்படி தான் ஒரு முறை என்ன பண்ணேன்னாக்க, இளையராஜா ஐயாவோட்ட வீட்டுக்கு போனேன். போகும்போது அவர் குலதெய்வத்தை வெளியில் வச்சு விட்டார். அவர் வெளியில் வச்சோன்னு நான் சொன்னேன், பாட்டி இருந்தாங்க அவங்க அம்மா மட்டும், அண்ணனை பார்க்கணுன்னேன். நான் என்னப்பா செய்தி சொல்லுன்னாரு. உடனே ஒரு பேப்பரில் எழுதிட்டு, குலதெய்வத்தையே நீங்கள் வெளியில் வைக்காதீங்க, ஏன்னு கேட்டால் வாத்திய கட்டுன்னு இருக்குது, திசைக்கட்டுன்னு இருக்குது, நிறைய கட்டுகள் இருக்குது. ஆதி காலத்தில் உள்ளவங்கெல்லாம் வார்த்தையை சுத்தமாக பேசுனாங்க, அந்த வார்த்தைக்கு மதிப்பு இருந்தது. முருகனுடைய அனுகிரகத்தில் அந்த சொல்லோடைய தன்மையும் அதோட திறனும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதனால் ஒரு நிமிஷத்தில் அதை கட்டிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி வாத்திய கட்டு கட்டிடுவாங்க, இதை நகர்த்துங்க என்ன. மறுவாரம் போகும்போது பார்த்தேன், அது இல்லை, எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. அப்போ அந்த சொல்லுக்கு அவங்க மதிப்பு கொடுக்குறாங்கல்ல, அந்த மதிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்து அது சரியாச்சுது. இது எதுக்காக இந்த உதாரணம் சொல்கிறேன்னா, வெளி வாசல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்க, பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, எல்லாம் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு அந்த பக்தி மார்க்கத்தில் எதை குலதெய்வத்தை எங்கே வைக்கணும், வெளியில் என்ன வைக்கணுன்றது ஒன்றும் வேண்டாம். வீட்டு விளக்கில் அந்த விளக்கேறிய இப்போல்லாம் வந்து லைட் ஏரியா வச்சுட்டாங்க. ஒரு நல்ல விளக்கை போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு லைட் ஏரியும், அது மாதிரி வச்சிடறாங்க. அது மாதிரி செஞ்சு வச்சாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அது ஒரு 4 நாள் செய்கிறதும் 4 நாள் செய்யாத விடுறதும் இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமியை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ண வீட்டில் நடக்கிற அத்தனை காரியங்களும் சுபகாரியமாக இருக்கும்.
நிறைய பேர் வந்து ராசிக்காக நிறைய விஷயங்கள் பயன்படுத்துறாங்க. மோதிரங்களா இருக்கட்டும், தாயத்து அந்த மாதிரி பயன்படுத்துறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ராசிக்காக நம்ம ஒரு விஷயம் பயன்படுத்தலாம்னா என்ன பயன்படுத்தலாம் ஐயா?
அதாவது என்னை பொறுத்தவரையும் என் அனுபவத்தில் நார்த் இந்தியாவில் ஒரு 10 வருஷம் இருந்தேன். அதில் வந்து நவரத்னங்கள்லாம் பவழன்னா எப்படி இருக்கும்னு கேட்டேன். அவருக்கு கோவம் வந்துருச்சு. நீ ஒரு எல்லாம் தெரிஞ்ச நீ தானே என்ன கேட்குறேன்னா, எப்படி தெரியுமா இருக்குன்னாரு. ஒரு சுத்தியல் எடுத்தார், பவளத்தை வச்சார், ஓங்கி அடித்தார். நாளைக்கு காலையில் வா நான் தேடி எடுக்கிறேன்னாரு. செதறி போயிட்டு. ஏன்னு கேட்டால் அவர் கட்டை மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளுடைய அரபிக்கடல் ஓரத்துலேயும் ஆஸ்திரேலியாவிலையும் இருக்கிற அது ஒரு வகையான கொடி, பவழக்கொடி. அந்த கொடிக்கு தகுந்த மாதிரி அது இருக்கும். அதே மாதிரி நீளத்தில் பார்த்திங்கன்னா அது அந்த நீளம் வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு மாதிரி நீளம் இருக்கும். இன்னொன்று வந்து அசாமுக்கு மேலே மத்திய நீங்கள் மேலே போனீங்கன்னா ஜம்முவில் நீளம் இருக்கும். பனிக்கட்டி அதிகம் 100 வருஷத்துக்கு மேலே போயிட்டுனா நீளமாயிடும். அதுக்கு முன்னாடி வந்ததுன்னா அது வந்து மரகதமாகிடும். அந்த மரகத கல் தான் அது நீளமாகுது. இது ஒரு அனுபவத்தில் பார்க்க போனால் என்னோடய நண்பர் ஒரு நாள் வந்து எனக்கு கல் போடணும். நார்த் இந்தியாவில் எல்லாருமே கல் போடுவாங்க. அப்போ வந்து கேட்டாங்க, நீ எல்லாருக்கும் போடு எனக்கு போடுன்னா. போப்பா இதெல்லாம் போடாதப்பா. ஏன்னு கேட்டால் ஒரே மாதிரி மனிதன் இல்லை, அவன் போடுறான் இவன் போடுறான்னு நீ கேட்குற, நீ போடுறதா இருந்தால் இப்பொழுது வேணாம் விடுன்னா. இல்லை எனக்கு போட்டே ஆகணுன்னா. எல்லா விஷயத்துலையும் நான் அனுபவித்து பார்த்துட்டு இதெல்லாம் போடுறது என் கையை பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. இந்த மருதாணி போட்டிருப்பேன். ஏன்னு கேட்டால் சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்தது மருதாணை. மருதாணை ஒரு சிறப்பானது. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, உடலில் இருக்கிற தட்பவெட்ப நிலையை சரி பண்ணும் அது. அதுக்காக உள்ளங்கால்லையும் கைகள்லையும் அந்த மருதாணை வந்து ஒரு 30 நாள் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் போட்டால் கூட நல்லாயிருக்கும். அதனால் அணிவதில் சிறந்தது மருதாணை. மற்றது எல்லா நவரத்னங்களையும் நான் அனுபவ ரீதியாக பட்டு பார்த்ததுனால நான் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை.
அதுதாம்மா அதில் உள்ள விஷயம்.
இப்போ மருதாணி பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்போ மருதாணி வந்து எல்லாருமே வைக்கலாமா, ஏன் வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி சொல்றீங்களா?
மருதாணி வந்து எப்படின்னு கேட்டாமா, அந்த இவனுடைய யமதர்மன் என்ன பண்ணுறாருன்னா, மருதாணிக்கு சாபம் விடுறாரு. எப்படி சாபம் விடுறாருன்னா, இவரோட மனைவி தன்னுடைய கணவன் வந்து தவறான காரியங்கள் செய்கிறாரு, இதனால் உலக மக்களுக்கு இவர் நன்மைன்னு சொல்கிறாரு, ஆனால் பாதிக்கிறாங்க, அதை என்னால் பொறுத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பெண் என்னன்னாக்கா கோச்சிட்டு ஒடியாந்துடுறாங்க. ஒடியாரும்போது ஒரு இடத்துல வரும்போது அவனை தேடிட்டு அசுரர்கள்லாம் வராங்க. அந்த நேரத்தில் என்னன்னாக்கா மருதானை என்ற ஒரு பெண், அவ வந்து தேவலோகத்து பெண், அந்த பெண் இருக்கிறா. அவள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அன்னொன்னே அவர் யோசித்து அப்படியே ஒரு செடியாக உருவாக்கி அந்த செடியில் இவங்களை மறைய சொல்லிடுறாங்க. மறைஞ்சிடறான். எல்லாரும் தேடி பார்க்குறான், யாரும் கண்டுபிடிக்க முடியல. எல்லாரையும் அவன் தீர்த்துட்டு இவன் மட்டும் வரான். வரும்போது பார்த்தா அந்த மருதாணிக்குள்ளே இவங்க இருக்கிறத அவன் கண்டுபிடிச்சிடுறான். மருதாணியை கண்டுபிடிச்சதுனால இந்த மருதாணியை உருவாக்குனதுனால தானே இவங்க மறைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த அவளுக்கு சாபம் விடுறான். அப்போ சாபம் விடும்போது இந்த மருதாணி பெண் என்ன கேட்டான்னா, நீ காணாத போது நான் மறைச்சி வச்சிருந்து உனக்கு காட்டாத இருந்தால் எனக்கு சாபம் விடுறது சரி, ஆனால் நான் உங்ககிட்ட நீ உன் மனைவியே நீ பார்த்துட்ட, அசுரர்கள்னா நீ வெட்டி கொன்னுட்டு வர சொன்ன, அது மாதிரி செஞ்சால் என்ன செய்யறது, அதனால நான் இதை மறைச்சேன், இன்னும் உண்மையை சொல்கிறா. இருந்தாலும் உடனே அவங்க மனைவியும் அவங்களுக்கு கேட்குறாங்க, அந்த பெண்ணை விட்டுருங்க, நான் தானே உங்களுக்கு எது செஞ்சேன் ஆன்னு சொல்லும் பொழுது தண்டனையை மாற்றுங்கன்னும் போது, எந்த வீட்டில் விசேஷ காரியங்கள் நடந்தாலும் அந்த வீட்டில் என்னை முதன்மையாக வர்றதுக்கு நீயே அனுகிரகம் இருக்கணும். ஏன்னு கேட்டால் யார் கெட்டவனோ கெட்டவனு கையிலேயே சாவி கொடுத்துட்டோம்னா அவன் கெட்டவனாக இருக்க மாட்டான். அதுபோல் மருதாணி என்ற பெண் வந்து அந்த தேவலோக பெண்ணு இந்த பூலோகத்தில் மருதாணி என்ற செடியை வச்சுருக்காங்க. அதை உணவில் சாப்பிடலாம், அதை டீயில் போட்டு சாப்பிடலாம், உடம்புல இருக்கிற நோய் போகும், உடம்புல இருக்க புண்ணு, வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் மருதாணியை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆகையினால் மருதாணி என்ற ஒரு சிறந்த ஒரு தெய்வீக மரம், அது எல்லார் வீட்டு வாசல்லையும் வைப்பாங்க, கோவில்களில் வச்சுருப்பாங்க, இப்போ பார்க்கில் கூட வைக்கிறாங்க.
எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் மருதாணி மரம் வந்து வீட்டுல வைக்கலாம்.
அதை அருகாமையில் போய் அதோடைய காய்கள் இருக்குல்ல, அதை வேணும்னா கட்டி வீட்டு வாசலில் தொங்க விடலாம். ஏன்னு கேட்டால் அந்த விதை எப்படி இருக்கோ அது முத்தி போய் கொஞ்ச நாளைக்கு பிறகு அதை எடுத்து விதைச்சி விட்டால் நிறைய அது வளர்ந்து வரும். அந்த சுவாச காற்று நல்லா இருக்கும். அதுக்கு நான் சொல்லுவேன், மருதாணி விதையை எடுத்து நீங்கள் வீட்டு வாசல்.
எந்த ராசியாக இருந்தாலும் ராசிகள் என்பது எப்படின்னாமா ஒரு காலத்தில் அவங்க நிர்ணயிச்சது. இப்போ நான் ஓடுதலன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன்ல, அந்த ஓடுதளத்தின் மூலம் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. உன்னுடைய ஒவ்வொரு காலத்திலையும் 3 வயசு, 13 வயசு, 23 வயசு, 33 வயசுன்னு வரும்போது உன்னுடைய ஏற்றத்தை நோக்கி தான் போகுது. அது மாதிரி அந்த ராசி மண்டலமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. திசா புத்தியாந்தரம் மாறுதில்ல, அதே மாதிரி திசா புத்தியாந்தரம் மாறும்பொழுது அந்த ராசிக்கு ராசி மாறுற அந்த சந்திரன் இவருடைய சுபாவங்களை மாற்றும். ஒன்றையே நம்ம பிறந்த காலத்தில் இருந்ததையே இன்றைக்கி வளர்நிலை ஜாதகம்னு அது சொல்லுவாங்க. இடையில நான் வந்து ஓடுதலைன்னு வச்சுருக்கேன். அதனால் ஒரு ஜாதகத்தை வந்து ஒரே இடத்துல பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, 24 மணி நேரம் வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு நடுவில் தான் நம்ம வாழுறோம். அதனால் எதையும் பிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு நேரத்துக்கு நல்லதாக இருக்குது, இன்னொரு நேரத்தில் கெட்டதாக இருக்கும். ஆனால் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்ற மாதிரி உன் மூதாதையர்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப கிரகங்கள் அங்கங்கே அமைஞ்சிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ கமலஹாசன்லாம் இருக்கார், அவரெல்லாம் பார்த்தா அன்றைக்கி 5 வயசுலேருந்து இன்னைய வரையும் அவர் கைத்தட்டு வாங்கிட்டு இருக்கார். எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க போகிறாங்க. அவர் ஏன் எடுக்கிறாரு? ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய வாழ்க்கை பாதையாக இருந்து மாறும்போது ஒவ்வொரு இடத்த விட்டு விட்டு என்ன ஆகுதுன்னா கிரகங்கள் இருக்கிறதுனால லாபம் லாபம் லாபம்னு வருது. அதுன்னு தான் வளர்நிலை ஜாதகம் மூலமாக பார்த்தோம்னா இந்த நிலை ஏற்படுறத ஜாதக ரீதியாக தான் உணர முடியும். அதன்படி தான் நம்ம வாழ முடியுமா?
இப்போ வந்து நமக்கு இருக்கக்கூடிய ராசிக்கும் நம்ம வீட்டை வந்து எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து ஒரு பெண் தேடி போகிறோம். பெண் தேடி போகும்போது 7 கூடைய கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அது எந்த திசை. ஒரு உதாரணமாக தனுசு லக்னம், தனுசுக்கு 7 கூடையும் புதன், புதன் போய் மீன ராசியில் இருக்கான். அது வந்து என்னென்ன அந்த 7ஆம் இடம் வந்து சரஸ்திர உபயராசி, இதையும் உபயராசி தான். இது கிழக்கு மேற்கு, அது மேற்கு திசை, மேற்கு திசைன்னு தான் சொல்லுவாங்க அந்த வீட்டை வச்சு. இல்லை, அந்த வீட்டுக்கு உடையவன் எங்கே போயிட்டான்னா வடக்கு திசைக்கு போயிருக்கான். அந்த வடமேற்கு திசை, மீனராசி வடமேற்கு திசை, வடமேற்கு திசையில் அந்த பொண்ணு இருக்குது. அதோட வாசக்கால் எப்படி இருக்குன்னா அதுக்கு முதல் ராசியை பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் அதிபதி எங்கே நிற்கிறானோ அதுக்கு முதல் ராசியை பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு உடைய அந்த திசை தான் அதோடைய வாசகால். இந்த திசையில் இந்த வாசகால் உள்ள இடத்துல இத்தனை பெண்கள் இத்தனை ஆண்களுக்கு மடியத்தில் உன்னோட மனைவி பிறந்திருக்காங்கன்னா அக்யூரேட்டாக சொல்லலாமா?
இது ரொம்ப நேரம் வந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.